சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருண நாயகனா
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரவா, வரும் பலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, நாலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட மணப்பட்டி ஆண்டி சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆப்ப நாடு கே எஸ் நண்பர்கள் இணைந்து ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி கிராமம் ஸ்ரீ நேருடைய ஐயனார் கோவில் புரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழாவிலே தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு மணப்பட்டி ஆண்டிசாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் உள்ளது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே. எது வழியாக தமிழை வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரே ஆண்பிள்ளை தான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பலக்கு மதங்களில் பயின்று காயங்கள் பலப்பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாடு கே எஸ் நண்பர்கள் இணைந்து ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட மணப்பட்டி ஆண்டி சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் முதல் நண்டிசாமி துணையுடன் ஆதிமூலம் சேர்வை நினைவுடன் விஸ்வமித்ரன் காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாலம்மன் கோயிலால் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அண்ணா அவராது விளையாடுங்க, அவராது முடிச்சு போட்டு அவராது. சரி, கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது நண்பர்களா, கருமிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
அழைப்புதலை ஏற்று வடமஞ்சள் நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள நாளூர் நாடு தமராக்கி மந்தகர் புனசாமிகள் வீரர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். தங்களுடைய வருகைக்கு வந்து பதிவு செஞ்சிருக்கிறார்.
மாட்டுப்பிடி மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டுப்பிடி உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா நாலூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா நாலூர் நாடு மணப்பட்டி ஆண்டி சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் முதல் நொண்டிசாமி துணையுடன் ஆதிமூலம் சேர்வை நினைவுடன் விஸ்வன் மித்ரன் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு முத்தாரம்மன் கோலவால் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
கிளாதரி மத யானை குழு முன்னாள் மாடுபிடி வீரர் திரு ஆதி அவர்களை மத யானை குழு மாடுபிடி வீரர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். பழம்பெரும் கிளாதரி மத யானை குழு மாடுபிடி வீரர் திரு ஆதி அவர்களை மத யானை குழு வீரர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்.
மேலும் விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற பலம் பெறும் மதயானை மாடுபிடி குழு பலம் பெறும் மாடுபிடி வீரர் திரு பூங்குடி சாமி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நல்ல ஜோர கைதுதளம் முன்னாள் மாடுபிடி வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு மணப்பட்டி ஆண்டி சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார். ஆப்ப நாடு கே எஸ் நண்பர்கள் இணைந்து ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை, வாழ ஒரு ஆளு வாழ ஒரு ஆளு வீரர்கள் நெருங்கி விட்டன.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்கள் மூக்க மறந்து
காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வகிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஒன்றாம் இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி கொம்பன் பிரதர் சார்பாக கள்ளர் வலசை நத்தமடை ஐயனார் கோவில் அந்த காலையில் எதிர்ப்பதற்கு ஆயத்தப்படுத்துமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி ஆதி பிரதர்ஸ் வழக்கறிஞர் முத்துக்குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கிளாதரி வழக்கறிஞர் முத்துக்குமார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, காலையில் சிறந்த காலை.
ஏய் தம்பி, நம்பர் அஞ்சு பஸ் பிடிக்கிறது வேணாமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி கொம்பன் பிரதர் சார்பாக கள்ளர் வலசை நத்தமடை ஐயனார் கோவில் காலை. அந்த காலையை எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்கள் காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி மண்ணின் மைந்தர் கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி கொம்பன் பிரதர் சார்பாக கள்ளர் வலசை நத்தமுடை ஐயனார் கோவில் காலை. அந்த காலையில் எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்தி வாடிவாசல் எதிர்மாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை அழைப்பில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிசர்வ் ரத்திக் மாட்டின் உரிமையாளர்கள் அவர்களையும் தேனி மாவட்டம் போடிநாயக்கர் சதீஷ்குமார் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சட்ட மண்ணின் மைந்தர் நாலூர் நாடு வனப்பட்டி பதினெட்டாம் குடி சுப்புராஜ் தேவர் நேதாஜி காலையினுடைய உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
தேனி மாவட்டம் போடிநாயக்கர் சதீஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் திரு சதீஷ்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்று விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்.
அப்போலோ மருத்துவ ஊழியர் விக்கி எங்களாலும் விழா எடுக்கிறமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அப்போலோ மருத்துவ ஊழியர் விக்கி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு மணப்பட்டி ஆண்டிசாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் ஆப்பநாடு கே எஸ் நண்பர்கள் இணைந்து ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி மணப்பட்டி ஆண்டி சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணில் மைந்தர்கள் ஆப்பநாடு கே எஸ் நண்பர்கள் இணைந்து ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு மணப்பட்டி ஆண்டிசாமி அழகர் ஆண்டிசாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. அண்ணே, இந்த விழா மேடைக்கு மேடைக்கு கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. விழா குழு விழா கமிட்டியை தவிர சில வெளியே போயிருங்க. பேசின நபர்கள் நீங்களே வெளியே போயிருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி மண்ணின் மைந்தர் கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை, சிவந்த மன்னார் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கரிசல் காட்டு பூமி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு
மணப்பட்டி ஆண்டிசாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா ஆப்ப நாடு கே நண்பர்கள் இணைந்து ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ் கடைசியா
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
கலாதரி மண்ணிலே மருதமலை ஐயனார் கோவில் புரதி எடுப்பு விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், மதயானை மாடுபிடி வீரர்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை என்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு மணப்பட்டி ஆண்டிசாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் ஆதிக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலை அண்ணா எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க.
தம்பி ஓடி இருந்துட்டு இண்டிவிஜுவலா உட்காராது சொல்லிட்டேன். தம்பி வாணிங்க, தம்பி வாணிங்க, அவ்வளவுதான்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கால் முட்டக்கூடாது, வால் பிடிச்சதே கட்டணும், எந்திரிச்சல உட்காரக்கூடாது. காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டார்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு மணப்பட்டி ஆண்டிசாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு
வெல்வது யார், வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
அன்னை காயம்பட்ட காயம்பட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் படிங்க. வீரர்கள் காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் படிக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களை ஊக்க மருந்து தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு மணப்ப
மணப்பட்டி ஆண்டி சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு லாஸ்ட் பார் டூ நிமிட்ஸ்.
கடைசி இரண்டு நிமிடம்.
அண்ணே, மாட்டில் இருக்கிற ஆயுதத்தை யாரும் பிடிச்சிருக்காதீங்க. வீரர்கள் அடையாளத்தை யாரும் பிடிச்சிருக்காதீங்க. அண்ணே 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 அண்ணே, நீங்க உட்காருங்க. மாட்டுக்காரர் உட்காருங்க, மாட்டுக்காரர் உட்காருங்க.
மாட்டு விட்டுரு, மாட்டு விட்டுரு, மாட்டு விட்டுரு, மாட்டு விட்டுரு தம்பி.
அண்ணே அண்ணே, மாட்டு மாட்டுங்க. அடையாளத்தை பிடிச்சி இருக்கிறியா? உங்களுக்கு தெரியாதா? அண்ணே நீங்க உட்காருங்க. அண்ணே நீங்க உட்காருங்க. அண்ணே.
அப்ப மாட்டுக்காரரு மாட்டு உரிமையாளர் எதுவும் பேசக்கூடாது தம்பி. மஞ்சள் மாட்டு உரிமையாளர் எதுவும் பேசக்கூடாது தம்பி. அப்போ மாட்டு உரிமையாளர் எதுவும் பேசக்கூடாது. விழா கமிட்டி போங்க.